கோபி இடிந்து போய்விட்டான். அமுதா அஸ்வினிக்கு ஆறுதல் சொன்னாள். தயாளனின் மரணம் காரணமாக அஸ்வினி மருத்துவ பரிசோதனைக்கு போகாமல் இருந்தாள். இருவரும் கொஞ்சம் கொஞ்சமாக தேறி வர ஒரு மாதம் ஆயிற்று. கோபிதான் நினைவுபடுத்தினான். இன்னைக்கு டாக்டரிடம் போய் வரலாம் அஸ்வினி. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நம்ம குடும்ப வாரிசை பார்க்காமலேயே மாமா போயிட்டாரே. பெருமூச்சு விட்டான் கோபி. விதி கொடியது, வேறென்ன சொல்ல. அதை பற்றி பேசி இனி என்ன ஆகப்போகிறது? சாயங்காலம் தயாராயிரு, நான் வந்துடுறேன். ஒரு மாசமாக ஆஃபீஸ் பக்கமே போகலை, ஏகப்பட்ட வேலை இருக்கும். நீங்கள் அதை கவனிங்க. கிளினிக்கு இதோ பக்கத்தில் தானே, நானே போயிட்டு வந்துடுறேன். இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா. விடுங்க, உடம்பை போட்டு அலட்டிக்காதீங்க. வீட்டில் கார் இருக்குது, டிரைவர் இருக்கார், அப்புறம் என்ன? சற்றே யோசித்த கோபி பிறகு சரி என்றான். மாலையில் அஸ்வினி மருத்துவர் பங்கஜத்தை சென்று பார்த்தாள். தயாளனின் மறைவுக்கு அனுதாபம் தெரிவித்த பங்கஜம் பரிசோதனைக்கு இரத்தம் முதலானவற்றை எடுத்துக்கொண்டு மறுநாள் வரச் சொல்லி அஸ்வினியை அனுப்பி வைத்தார். வீட்டிற்கு வந்து சேர்ந்தபோது தோழிக்காக இனிப்புடன் காத்திருந்தாள் அமுதா. எடுத்துக்க அஸ்வினி. எதுக்கு இனிப்பு? முதல்ல சாப்பிடு, சொல்கிறேன். எடுத்து சாப்பிட்டாள். இப்போ சொல்லு, என்ன விஷயம்? இந்த விஷயத்திலும் நமக்குள்ள எவ்வளோ ஒற்றுமை. என்ன விஷயத்தில்? நானும் அம்மாவாயிருக்கிறேன். அஸ்வினி முகம் பளபளக்க நாணம் தந்த செம்மை கன்னத்தில் கோலம் போட அமுதா சொன்னாள். பூரித்து போனாள் அஸ்வினி. மாமனாரின் மறைவால் நிலை பெற்றிருந்த வேதனை முழுக்க அகன்ற போலிருக்க தோழியை இறுக அணைத்தாள். எத்தனை மகிழ்ச்சியான செய்தி! உங்க அம்மா அப்பாவுக்கு சொல்லிட்டியா? இல்லை, இன்னும் பரத்துக்கே தெரியாது. உனக்குத்தான் முதல்ல சொல்லணும்னு தோணுச்சு. அமுதா நெகிழ்ச்சியில் கண்ணீர் துளிர்க்க முன்னிலும் இறுக்கமாய் அவளை அணைத்து கொண்டாள். உஸ் என்று உதட்டில் விரல் வைத்தபடி சுவற்றில் அமைந்திருந்த கொழுகொழு குழந்தை படத்தை ஆசையுடன் பார்த்தாள் அஸ்வினி. அவளுடைய பரிசோதனை முடிவுகளை எடுத்து வந்த பங்கஜம் புன்சிரிப்புடன் அவள் எதிரில் அமர்ந்தாள். கர்ப்பம் உறுதியாயிடுச்சு அஸ்வினி, வாழ்த்துக்கள். நன்றி டாக்டர். ஆனால் உன் உடம்பு தான் கொஞ்சம் பலவீனமாக இருக்குது. கருப்பையும் அப்படித்தான் இருக்குது. நான் எழுதி தர்ற மாத்திரையெல்லாம் வேளை தவறாமல் சாப்பிடு. என்ன சொல்கிறீங்க டாக்டர்? குழந்தைக்கு? குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் இதே நிலை நீடிச்சா ஒரு குழந்தைக்கு மேல் உன்னால் பெற்றுக்க முடியாது. பயப்படாத, நான் தர்ற மருந்தை சாப்பிடு, போதும். ஆமாம், உனக்கு கல்யாணமாகி எத்தனை மாதம் ஆகுது?
2 மாசம் டாக்டர். 2 மாசமா? நெற்றியில் கோடுகள் விழ அவளை பார்த்தாள் பங்கஜம். காதல் கல்யாணமா? இல்லை, வீட்டில் பார்த்து முடிவு செய்ததுதான். ஏன் கேட்குறீங்க டாக்டர்? அப்போ கல்யாணத்துக்கு முன்னாடியே உன் கணவரோடு வெளியே போயிருக்க. என் கணிப்பு சரியா? ஆமாம் டாக்டர். அப்போ நான் நினச்சது சரிதான். என்னாச்சு டாக்டர்? புரியாமல் விழித்தாள். கல்யாணத்துக்கு முன்னாடியே அவசரப்பட்டிருக்கீங்க என்றாள் குறும்புடன். நீ இப்போ 3 மாதம் கர்ப்பமாக இருக்க. டாக்டர். அஸ்வினி அதை எதிர்பார்க்கவில்லை. பெரிதும் அதிர்ந்தாள். தலைவலி மண்டையை பிளந்தது. தன் மீது தனக்கே வெறுப்பாய் இருந்தது. எல்லாவற்றையும் மறந்து கோபியுடன் நிம்மதியாய் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது இப்படி ஒரு வெடிகுண்டு என் வாழ்க்கையில் வந்து விழணுமா? பரத்தின் குழந்தை என் வயிற்றில். ச்ச, எனக்கு ஏன் இந்த தண்டனை? கோபிக்கு தெரிந்தால் என்னவாகும்? இல்லை, தெரியக்கூடாது. என் அன்பான கணவர் எனக்கு வேண்டும். அவருடன் 100 வயசு வரை நான் வாழ்ந்தாக வேண்டும். நான் சுமந்து கொண்டிருப்பது களங்கம். இது எனக்கு வேண்டாம். அஸ்வினி அவ்வளவு மன உளைச்சலிலும் புத்திசாலித்தனமாக ஒரு காரியத்தை செய்துவிட்டே வந்தாள். டாக்டர், நானும் என் கணவரும் திருமணத்திற்கு முன்னே அவசரப்பட்டோம். இது யாருக்கும் தெரியாது. ஆனால் அது இப்படி ஆகும்னு நான் நினைக்கல. அவர்கிட்ட இதை பற்றி கேட்காதீங்க, சங்கடப்படுவார். தவிர யார் கேட்டாலும் இப்போ நான் 2 மாத கர்ப்பம்னு சொல்லுங்க டாக்டர். இதில் சங்கடப்பட என்ன இருக்குது? Please doctor. அவர் தன்னை பற்றி யாரும் குறைச்சி மதிப்பிடக்கூடாதுங்கிறதுல கவனமாக இருக்கிறவர். அதான் கேட்டுடாதீங்க என்றாள் தயவாய். சரி, அதுக்கேன் பதட்டப்படுற என்று சமாதானமாய் அனுப்பி வைத்தான் பங்கஜம். என்ன அஸ்வினி, டாக்டர் என்ன சொன்னார்? வரும்போதே கேட்டுக்கொண்டே வந்தான் கோபி. அஸ்வினி, உன்னைத்தான். சுவரையே வெறித்து கொண்டிருந்தவளை தொட்டு அசைத்தான். எப்போ வந்தீங்க? போச்சுடா, உனக்கு என்ன ஆச்சு? பிறக்கப் போகிற குழந்தையை பற்றி கனவு காண தொடங்கிட்டியா? எனக்கும் குழந்தையை எப்படா பார்ப்போம்னு இருக்கு. டாக்டர் என்ன சொன்னாங்க? எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டார். நல்லது. இனி நீ மாடிப்படியிலிருந்து வேகமாக இறங்கி ஓடி வரக்கூடாது. நல்லா ஓய்வு எடுக்கணும், சரியா? சரிங்க. எச்சிலை விழுங்கினாள் அஸ்வினி. சுப்ரியா மருத்துவமனை. ஆட்டோவில் இருந்து அஸ்வினி இறங்கினாள். பொங்கிய வியர்வை கைக்குட்டையால் துடைத்தாள். அக்கம் பக்கம் பார்த்தபடி விரைந்து நடந்தாள். முன்னரே அனுமதி வாங்கியிருந்ததால் மருத்துவர் சுப்ரியாவை உடனே சந்திக்க முடிந்தது. சுப்ரியா 30ஐ தாண்டாதவர். அஸ்வினியை ஆராய்ந்தார்.
பொதுவாக இந்த மாதிரி விஷயங்களுக்காக கல்லூரியில் படிக்கிற பெண்களும் நடிகைகளும் தான் வருவாங்க. உங்களை பார்த்தா நல்ல குடும்பத்து பெண்ணா தெரியுது. கல்யாணமானவங்களா இருக்கீங்க. ஏன் கருக்கலைப்பு பண்ணணும்னு முடிவெடுத்தீங்க? அது வந்து எங்களுக்கு கல்யாணமாகி 3 மாசம்தான் ஆகுது. நாங்கள் தேனிலவுக்கு போகலாம்னு இருக்கோம். 2 ஆண்டுக்கு குழந்தை வேணாம்னு நினச்சிருந்தோம். பாதுகாப்பாக தான் இருந்தோம். அப்படியும் மீறி. சரி, அதுக்காக கடவுள் கொடுத்ததை ஏன் அழிக்க பார்க்குறீங்க? இப்படி ஒரு பாக்கியம் கிடைக்காம எத்தனை பெண்கள் வாழ வெட்டியாக பிறந்த வீட்டுக்கே அனுப்பப்படுறாங்கன்னு தெரியுமா? டாக்டர் ப்ளீஸ் மறுபடியும் கெஞ்சினாள். சுப்ரியா அவளை பார்த்து உதட்டை பிதுக்கினார். இல்லை, குழந்தை நல்லா இருக்கு, கலைக்க முடியாது. மீறி பண்ணினா உங்கள் உயிருக்கு கூட ஆபத்தாக முடியும். அப்போ வேறு வழியே இல்லையா? சற்று நேரம் கழித்து கண்களை துடைத்தபடி தலைகவிழ்ந்து வேகமாய் வெளியேறியவளை வரவேற்பில் நின்றிருந்த பரத் பார்த்துவிட்டான். பரத்திற்கு உறக்கம் வரவில்லை. சுப்ரியா அவனுடைய கல்லூரி தோழி. அவ்வப்போது சந்தித்து கொள்வதுண்டு. இன்றும் அவளை பார்க்க போன இடத்தில் எதேச்சையாக அஸ்வினியை பார்த்து விட்டான். சுப்ரியாவிடம் அவள் தனக்கு தெரிந்த பெண் என்று கூறினான். அவளை பற்றிய தகவலை பெற பெரிய சிரமம் ஏற்படவில்லை. 3 மாத கரு என்றால் அந்த குழந்தை என் குழந்தையா? கடவுளே, அதனால்தான் அதை கலைக்க வந்திருக்கிறாள். பாவம் அஸ்வினி. என்னால், என் அவசரத்தால் அவள் எவ்வளவு சங்கடங்களை அனுபவிக்கிறாள். கடவுளே, அவளுக்கு வாழ்க்கையில் நிம்மதியை கொடு. கோபியுடன் அவள் என்றென்றும் மனநிறைவாக வாழ வேண்டும். அதற்கு பிராயச்சித்தமாக என் உயிர் வேண்டுமானாலும் எடுத்துக்கொள் மனப்பூர்வமாய் வேண்டினான்.